சரி, இந்த மூணாவது பரிணாமத்திலேருந்து நாலாவது பரிணாமத்துக்கு போகிறதுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப எளிமையானது. நீங்கள் சைவமாக இருக்கலாம், அசைவமாக இருக்கலாம். சைவமும் உங்களை காப்பாற்றாது, அசைவ உணவும் காப்பாற்றாது. சைவம் சாப்பிட்டாலும் செயற்கை மரணம் வந்தே தீரும். நீங்கள் வந்து அசைவம் சாப்பிட்டாலும் செயற்கை மரணம் வரணும். மரணத்தை எல்லாம் ஒத்துக்கிறீங்களா இல்லையா? ஆனால் மரணத்தை மாற்ற முடியும். எப்படி மாற்றணும்னு கேட்டிங்கன்னா, அந்த முதல்ல ஆரோக்கியமாக வாழணும். பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற முறை தான். பசியும் தாகத்தை கட்டுப்படுத்தி, பசியும் ருசியும் கட்டுப்படுத்தி சரியாக போயிடும். பசித்த இதுக்கு வந்து நல்ல குளிர்ச்சியாக இருக்கிற இடத்துல, அதனால தான் யோகிகள் வந்து மலைக்கு போய் இருந்தாங்க. இப்போ இதை நம்ம வீட்டிலேருந்து செய்ய முடியும். எப்படி செய்கிறது? நீங்கள் அசைவம் சைவத்துக்கு க கவலை இல்லை. பல்லு விளக்குனாவே விஷம் உடம்புல இருக்குன்னு அர்த்தம். யார் பல்லு விளக்குறாங்களோ, உலகத்தில் எல்லாரும் பல்லு விளக்குறாங்க. அந்த அந்த விஷம் எங்கேருந்து வருது? ரத்தத்திலேருந்து வருது. சரி, ரத்தத்துக்கு எப்படி விஷம் போச்சு? நீ திங்கிறனால தான் போச்சு. அப்போ தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு திங்கிறனால தான், ஐந்து விழுக்காடு வெளியிருந்து வராத விட்டுருங்க. ஆக உள்குற்றம் ஏற்பட்டு தான் சாகுறாங்க. அப்போ நம்ம சாப்பிட்ற உணவு ஏன் சாப்பிட்றோம், ஏன் ருசிக்கிறோம், ஏன் ருசி? அப்போ நான் ருசியாக ஒரு பொருள் காலையில் தோசை சாப்பிட்டேன்னா அது ருசி இருந்தால் தான் திம்பேன். ருசி போட்டு நல்லா சட்னியாக இருந்தாலும் ருசியாக இருந்தால் தான் திம்பேன், இல்லாட்டி திங்க மாட்டேன். அப்போ ருசி வந்துடுது. பசிங்கிறது ஒரு போலி, பசிங்கிறது ஒரு போலி. அது பதினஞ்சு வயசு வரைக்கும் கீழே இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்க முடியாது. அது குழந்தை நிலையாக இருக்கிறப்ப அது தெரியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகளை சிறிதளவு அவல் சேர்த்து உப்பு காரம் கம்மியாக போட்டு கொஞ்சமாக சுவை சேர்த்தி சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுக்கோங்க. நூற்றி ஐம்பது நாள் பண்ணுங்கள், எல்லா நோயும் நல்லா இருக்கும். சரிங்களா? வேறு சந்தேகம் இருந்தால் நீங்கள் கூகுள் வகுப்பு சேருங்க. ரொம்ப சிம்பிள். பத்து பைசா செலவு பண்ண தேவை. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. நன்கொடை கொடுக்குறவங்களுக்கு போதும். இந்த புத்தகம் எல்லா பக்கமும் கிடைக்குது, எல்லா அமேசான்லாம் கிடைக்குது. நீங்கள் கூகுளில் போய் இந்த புத்தகத்தை போட்டிங்கன்னா வந்துடும். நீங்கள் வாங்கி படிச்சுக்கோங்க. சொல்லித்தர்ற யார்? உங்களுக்கு சந்தேகம் வந்து யார்கிட்ட கேட்பீங்க? அதுக்கு முறையாக வந்து எங்கிட்ட சேர்ந்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினா நீங்கள் யாருக்கு வேணால் சொல்லித்தரலாம். குறைஞ்சபட்சம் ஒரு ஆண்டு பயிற்சி பண்ணணும். விட்டு விட்டு செஞ்சாலும் கூட எல்லா நோயும் நிறையா இருக்கும். குஷ்டரோகம், என்ன நோய் உங்களுக்கு, சக்கரை நோய், புற்றுநோய், காச நோய், குஷ்டரோகம், எல்லா நோயும் நல்லா இருக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் நீங்கள் விரும்பினா நீங்கள் எந்த உணவு வேணால் தின்னு பார்க்கலாம். சைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா மூணு நாள் நாலு நாள் அந்த கெட்டுப்போன சுத்தமாக்கலாம். அசைவ உணவு சாப்பிட்டீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாள் ஆகும், அவ்வளோதான். இன்னும் கவலைப்பட தேவையில்லை. சைவ உணவும் உங்களை காப்பாற்றாது, அசைவ உணவும் காப்பாற்றாது. சுத்தப்படுத்தினா நீங்கள் பண்ணிக்கலாம். அப்போ உணவுங்கிறது ஆசைக்கே தவிர ஆர்வத்துக்கு ஆரோக்கியத்துக்கு வைத்துக்கொள்ள முடியாது. அதை தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஆரோக்கியம் தருகின்ற உணவு உலகத்தில் எதுவும் கிடையாது. ஆக இந்த தூய நீர் தான் உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். தூய காற்று தான் நமக்கு தேவை. தூய காற்றுன்னா நம்ம உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறோம். நான் நைட்ரஜன் புரோட்டீனாக மாறணும். அதே தான் தூய மலைகளுக்கும் தூய காற்று வர்றதுக்கும் போகணும். முடிஞ்ச அளவுக்கு கிராமத்துலேருந்து செய்யுங்க. நகரத்துலேருந்து செஞ்சீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும். ஆகையினால இதுதான் விஷயமே. நீ எந்த நோயாக இருந்தாலும் கவலைப்படணும், மருந்து மாத்திரை எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு கட்டாயம் உண்டு. கட்டாயம் வயிறு நிறைய சாப்பிட, நான் சொல்கிற மாதிரி சைவ உணவு சாப்பிட்டு சுத்தப்படுத்திக்கணும். ஆனால் காலையிலேருந்து மாலை வரை நீங்கள் நீரை மருந்தாக இருந்துங்க. முதல்ல ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். அப்போ மாலையில் ஒரு வேளை கட்டாயமாக ஒரு சப்பாத்தி வச்சுக்கோங்க. நிறைய வணக்கிய காய்கறி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்ன காய்கறி வேணும் வச்சு வணக்கி சாப்பிடுங்க. முடிஞ்சு போச்சா? இப்படியே செஞ்சுட்டே வாங்க. முதல் நாளே உங்களுக்கு உணர்வு வந்துடும். மலமும் தினமும் போயிட்டே இருக்கும். இந்த காய்கறி சாப்பிட்டு அந்த மலம் போகணும். காய்கறியும் சப்பாத்தி சாப்பிட்டு மலம் போகணுன்னு நீங்கள் உறுதி செஞ்சுக்கோங்க.
இதெல்லாம் ஒரு வாரத்தில் எல்லாம் பழைய கழிவுகளும் வெளியே போகும். ஏதாவது ஏதோ ஒரு நாளைக்கு மலச்சிக்கல் வருதா இருந்தால் இந்த குடலை கழுவுற இனிமேக்கான்னு விற்பாங்க, அது இரநூறுவாய்க்கு விற்கிது, வாங்கி வச்சுக்க. அது க ஏதாவது மலச்சிக்கல் வர மாதிரி இருந்தால் அதை பயன்படுத்திக்கங்க. அப்புறம் ஒபிசிட்டின்னு இருக்கிற எல்லாம் கரைஞ்சி போயிடும், எல்லாம் போயிடும். இது சுத்தமாக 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 நைட்ரஜன் புரோட்டீனாக மாறிட்டே இருக்கும். தண்ணீர் வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தணும், ரத்த குடலையும் சுத்தப்படுத்தணும். நீங்கள் மலச்சிக்கல் வராமல் இருக்கிறதுக்கு காய்கறி, தண்ணீர் வந்து என்ன பண்ணணும்னா அந்த காய்கறியில் இருக்கிற விஷத்தையும் வெளியேற்றிடும், ரத்தத்தில் இருக்கிற சே இது வெளியேற்றிடும். தண்ணி மட்டும்தான் இந்த பன்னிரெண்டு லேயர் இருக்குது, பன்னிரெண்டு டைமென்ஷன் உடம்புல இருக்குது. இந்த பன்னிரெண்டு பரிணாமத்தையும் சுத்தப்படுத்துறது தண்ணீர் தான். அப்போ இந்த டிஎன்ஏல இருக்கிற எல்லாமே சரியாயிரும். இப்போ டிஎன்ஏ கோளாறுல வரக்கூடிய நோய்களும் சரியாயிரும், ஆர்என்ஏ இருக்கிற கோளாறு சரியாயிரும், மைக்ரோ ஆர்என்ஏ அதுவும் அப்படி தான், எல்லாம் கெட்டு போகிறதுக்கு காரணம் ரத்தம் தான். இப்போ பீனியல் சுரப்பி சரியாயிரும், மூளை சரியாயிரும், கண்கள் சரியாயிரும், எல்லாம் சரியாயிரும். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் நாலாவது பருவத்துக்கு போய் நீங்கள் தியானம் பண்ணலாம். அப்போ ஒரு வாரம் தியானம் பண்ணுறது உண்மையான முறை. ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் மூக்கு பிடிக்க சாதாரண உணவு த்ரீ டி கண்ணில் பார்க்குறதெல்லாம் தின்னு போட்டு நீங்கள் தியானம்ங்கிறதெல்லாம் நாலாவது நிலை. அதை வந்து நியமம் செய்யாமல் யாரும் நியமம் நியமம் செய்யாமல், அதாவது தீததை அகற்றாமல், மொழிஞாயிறு பாவனர் சொல்லுவார், நல்லது கற்றல், தீததை அகற்றல், அப்புறம் இருக்கை பயிற்சி, வழி பயிற்சி, அப்புறம் வந்து தொகை நிலை பயிற்சி, அப்புறம் புறைநிலை பயிற்சி, அப்புறம் உள்குதல், அப்புறம் வந்து சமாதிக்கு என்ன ஒன்று சொல்லியிருக்காரு. இந்த தான் தேவநாயக பாவாணர் சொன்னது தான். இதுதான் இயமம் நியமம் ஆதனம் பிராணமம் பிரத்யகாரம் தாரணை தியானம் சமாதின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆக கீதையில் கூட ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடத்தில், ரெண்டாவது பதினெட்டு அத்தியாயம் இருக்கு இல்லையா, ரெண்டாவது அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்பதாவது பாடலை நிரகராசி தேகினான்னு வருது. ஆகாரத்தை ஆகார எவனோட ஆகாரத்தை நிறுத்தி சுவையை நிறுத்தி ஓம் என்ற ச அச்சரத்தை சொல்லி உச்சியில் என்னை நினைத்து யார் உடலை விடுகின்றானோ, உயிரை விடுறது இல்லை உடலை விடுறது. வள்ளுவர் சொல்லுவார், யான் எனது என செருக்கிருப்பான் வானோர்க்கும் யான் என்னும் என்னும் சேன செருக்கிருப்பான் வானோர்க்கும் உயர்ந்த உலகம் போன்னு சொல்லுவார். அப்புறம் இன்னொரு இடத்துல சொல்லுவார், உடம்பை ஒன்று சொல்லுவார், உடம்பை விடுதல் பற்றி ஒன்று சொல்லுவார். அதாவது மற்றும் தொடர்பாடு எவன்கொள் மற்றும் தொடர்பாடு எவன்கொள் பிறப்பர் பிறப்பொருட்கள் உற்றாருக்கு உற்றாருக்கு உடம்பு மிகை. எளிமையாக சொல்லிட்டு போயிட்டார். மற்றும் தொடர்பாடு எவன்கொள் பிறப்பொருட்கள் உற்றாருக்கு பிறப்பருக்கள் உற்றாருக்கு உடம்பு மிகை. பிறப்பொருட்கள் வேணும் அப்படின்னா மீண்டும் பிறவாவே வேணும்னா உடம்பை விட்டுட்டு போங்கிறார். எப்படி நோயில் விடுறது கிடையாது, அது பண்புடையார். பண்புடையார் நீ யோகிகளை சார்ந்ததை வாழணும், ஞானிகளை சார்ந்ததை வாழணும். வெள்ளைக்காரனுக்கு யோகியும் தெரியாது, ஞானியும் தெரியாது, பரிணாமமும் தெரியாது. நல்ல வழியாக பரிணா பரிணாமத்தை சொன்னது திருவாசகம். புல்லாகி பூடாகி பல்வுருவமாகி இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவரே சொல்கிறாரு, ஊனை சுருக்க வேணும்னு அவரே சொல்கிறாரு. பக்தி மார்க்கத்தை சொல்லும் பொழுது தாயினும் சா என்ன சொல்லுவாருன்னா, தாயினும் அது பாலூட்டும் தாயினும் அப்படின்னு சொல்லுவார். நினைந்த பா ஒரு பாடல் வரும்.
தாயினும் சால பரிந்தின் வரும். பால் நினைந்து ஊட்டும் பா பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்தினி பா சால பரிந்தினி பாவியனுடைய ஊனை சுருக்கி உள்ளொளி பெருக்கி, பாவியனுடைய ஊனை சுருக்குங்கிறார். யார்கிட்ட போய் கேட்குறாரு? இறைவன்கிட்ட கேட்குறாரு. இந்த மாதிரி பால் நினை பால் நினைந்து விட்டும் தாயினும் சால நீ, தாயை விட நீ மிகப்பெரிய ஆள், நீ வந்து என்ன இந்த பாவியனுடைய ஊனை சுருக்குன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சுந்தரர் கூட நான் வந்து ஊனை பெருக்கி ஊனை பெருக்கி உனை மறந்தேனுங்கிறார். ஊனை அதிகமாக தின்னு ஊனை பெருக்கி உன்னை நினையாது ஒளிந்தேன் செடியேன் அப்புறம் வந்து அறிவிலேங்கிறார். நிறைய தின்னுட்டேன் உன்னை மறந்துட்டேன்னு அந்த சுந்தரர் சொல்கிறார். அதுக்கப்புறம் நிறைய சொல்கிறார். வந்து உணவுங்கிற பழக்கத்தில் சிக்கிட்டேன், உணவுங்கிற வட்டத்தில் சிக்கிட்டு என்னால் வெளியே வர முடியல அப்படின்னு எழுதுறாரு. சோத்து சட்டிலேயே சுற்றிட்டு இருக்கிறேன், இந்த சோத்து சட்டியை விட்டுட்டு வெளியே எப்படி வர்றது, அதுக்கான வழி இருந்தால் சொல்லுன்னு கேட்குறாரு. ஆக அதுக்கு வழி என்ன? இந்த வழி தான். அதனால் ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை, எல்லா நோயும் நல்லாயிரும். நீங்கள் விரும்பினா இந்த வகுப்பில் சேரலாம், யாரும் இதில் கட்டாயம் கிடையாது. இது பரிணாம அறிவியல், விட்டு விட்டு செய்தாலும் நன்மை உண்டாகும், யாரும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் படிக்க தெரியாத கூட கற்றுக்கலாம். நான் வந்து இதை வந்து நாற்பத்தேழு பாடங்களையும் யூடியூப்பில் போட்டிருக்கேன். நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, நீர் மருத்துவம் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாமே எல்லாத்துக்கும் அனுப்புங்க, இலவசமாக அவங்க கற்றுக்கிட்டு போகிறாங்க. இந்த யூடியூப்பில் சொல்ல அப்படி பார்த்தீங்கன்னா பத்து பைசா செலவில் நோயை குணமாக்கிடலாம், செலவே இல்லாமல் நோயை குணமாக்கலாம். நீங்கள் விரும்பினா உணவுக்கு போகலாம். சுத்தப்படுத்துகிறப்ப நீரை வைத்து சுத்தப்படுத்தி இதில் சொல்லக்கூடிய முறைகளும் அந்த நாற்பத்தேழு வீடியோவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பேன். நாற்பத்தேழு வீடியோவிலையும் ஒவ்வொன்றா காணொலி சொல்லியிருப்பேன், தமிழ்லேயே சொல்லியிருப்பேன், ஆங்கிலத்திலையும் சொல்லியிருக்கேன். சரியா? பத்து பைசா செலவாக ஆரோக்கியத்தை பெற முயற்சி பண்ணுறாங்க, பண்ணுங்க. செலவு பண்ணி தப்பிக்க முடியாது. இந்த இந்த வெள்ளைக்காரன் கல்வி எதுக்கும் ஆகாது. தமிழும் தமிழிலிருந்து பிறந்த சமஸ்கிருதம், அதிலிருந்து வரக்கூடிய அது ரெண்டு தான் உலகத்தினுடைய மொழியாக இருக்கும். மற்ற எல்லா மொழியும் அழிஞ்சு போயிடும். எல்லா மொழியும் அழியணும், ஆங்கிலம் உட்பட எல்லா மொழியும் அழியணும். தமிழ் மட்டும்தான் இருக்கணும். தமிழ் வாழ்வியல் மொழியாக வரும். மற்றபடி இந்த தொடர்பு மொழியாக அந்த கம்ப்யூட்டரில் மாற்றுறதுக்காக இது இருக்கலாம். எது இருக்கலாம்? சமஸ்கிருதம், சம் அந்த சாஜா ஹாசன் சாசன் சொல்ல அந்த எழுத்துக்கள் மட்டும்தான். மற்ற முழுசாக நீங்கள் படிக்கணும் அவசியம் இல்லை. சமஸ்கிருதம் யாருக்கும் புரிய போகிறதில்ல, அது வாழ்வியல் மொழியும் கிடையாது. அதில் வர சத்தங்களுக்காக இதை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆனால் சத்தங்களே இல்லாமல் தமிழ் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அந்த ச மூக்கு மட்டும் சொல்லும், உச்சரிப்பில் மட்டும் அந்த இங்கு சங்கு மங்குலாம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் எழுத்தில் இருக்காது. அதை பயிற்சி பண்ணி பயிற்சி பண்ணி தான் வர முடியும். சரியா? நமக்கு தமிழில் வந்து பார்த்து ஏன் அப்படின்னா தமிழில் டிக்ஷனரி பார்த்தீங்கன்னா ஒரு கோடி சொற்கள் இருக்கும்னு சொல்கிறான். அப்போ அதுக்கு தான் அந்த சாஜா சகாப்பா பயன்படுத்தணுமே தவிர மற்ற வாழ்வியல் மொழிக்கு வரவே வராது. அது வந்து சித்தர்களால் உருவாக்கப்பட்ட, ஆதி காலத்தில் சித்தர்களால் உருவாக்கப்பட்ட மொழி தான் சமஸ்கிருதம். உலகத்தில் சமஸ்கிருதம் யாருடைய தாய்மொழியும் கிடையாது. எனதுன்னு சொல்லிக்கலாம், தமிழ் எழுதுன்னு சொல்லிக்கலாமே தவிர சமஸ்கிருதம் யாருடைய தாய்மொழியும் கிடையாது. அது தமிழ் என்பது உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் ரெண்டாவது மொழியாக வரணும். தமிழ் என்பது உலகத்தில் இருக்கிற எல்லாத்துக்கும் எழுத்து மொழியாக வரணும். அந்த குழந்தைகள் அம்மாட்டிருந்து பாடம் படிச்சுக்கும். அப்புறம் எழுத்துமாக வரும் பொழுது தமிழ் தான் எழுத்து இலக்கண தரமாக இருக்கும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.